Hi friends, welcome to MM food corner. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எக் குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டேஸ்டியாக சிம்பிளாக ஹோட்டல் ஸ்டைலில் எக் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 12 எடுத்துக்கலாம். அது கூட ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கப்பு தயிர், புளிப்பில்லாத ஃப்ரெஷ் தயிர் எடுத்துக்கலாம். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து முட்டை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம மேலே நாலாக கட் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பம், எப்படி வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நம்ம இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா எக்கையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச எக்கு இது கூட லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கூட ஒரு ஸ்பூன் நெய். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை இது கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம நெய் சேர்த்திக்கிறதுனால நம்மளோட கிரேவி வந்து நல்லா மணமாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆனியன் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகும் போது நம்ம 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசம் அளவுக்கு போயிடுச்சு. நம்மளோட வெங்காயமும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் போட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாருமே குருமானா தேங்காய் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இந்த கிரேவிக்கு வந்து தேங்காய் யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பவுடர், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மசாலா நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட தக்காளி வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை ஆகும்போது ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வைக்கலாம். கிரேவியில் நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு.
கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். கஸ்தூரி மேத்தி இல்லாட்டி நீங்கள் கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச எக்கை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். எக்கு போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துட்டா நம்மளோட hotel style egg kurma ready. இதை வந்து நம்ம ரைஸ் கூட சப்பாத்தி கூட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களும் இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.